இந்த பிச்சைக்காரன் உன்னை ஆசிர்வதிக்கிறான். பகவான் யோகிராம் சுரத்குமார். தந்தை என்பவர் குருவுக்கு சமானம், குரு என்பவர் தந்தைக்கு நிகரானவர். நமக்கு ஞானத்தை வழங்குபவர்கள் எல்லோரையுமே குருவுக்குள் சமமாகவே வணங்க வேண்டும். வித்தையை கற்றுக் கொடுப்பவர் தந்தை என்றே சொல்கிறது சாஸ்திரம். பகவான் யோகிராம் சுரத்குமார் எனக்கு மூன்று தந்தைகள் என்று தன்னுடைய குருமார்களை பற்றி சொல்கிறார். சுவாமி அரவிந்தர், பகவான் ரமண மகரிஷி, பப்பா ராமதாஸ் சுவாமிகள் என மூவரும் பகவான் யோகிராம் சுரத்குமார் எனும் மகானின் வாழ்வில் வழிகாட்டியவர்கள். இவர் மகான் என அறிந்து உணர்ந்து அதன்படி பகவான் யோகிராம் சுரத்குமாரை வழி நடத்தியவர்கள். திருவண்ணாமலையில் பகவான் யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்தில் அந்த மிக விஸ்தாரமான மண்டபத்தில் சுவாமி அரவிந்தர், பகவான் ரமண மகரிஷி, பப்பா ராமதாஸ் சுவாமிகள் ஆகியோரின் படங்கள் வைக்கப்பட்டிருப்பதை இன்றைக்கும் பார்க்கலாம், தரிசிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் வருடம் ராம்சுரத் குன்வர் கொஞ்சம் கொஞ்சமாக யோகியாக மகானாக வெளியுலகுக்கு தெரிய தொடங்கிய காலம் அது. பகவான் யோகிராம் சுரத்குமார் பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் வருடத்தில் நிகழ்ந்ததைச் சொன்னார் இப்படி: The beggar is no mind, no thinking, no planning, no conscience, no sense of right and wrong, no sense of good and evil, all wasted away. அதாவது இந்த பிச்சைக்காரனிடம் எந்த எண்ணமும் இல்லை, எந்த சிந்தனையும் இல்லை, எந்த திட்டமிடலும் இல்லை. அதே சமயம் பிரக்ஞையும் இல்லை, சரியும் இல்லை, தவறும் இல்லை, நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, அனைத்துமே துடைக்கப்பட்டன என்கிறார். சரி, அதென்ன பிச்சைக்காரன்? ராம்சுரத் குன்வர் ஆனந்தரச ஆனந்தாசிரமத்தில் பப்பா ராமதாஸ் சுவாமிகளின் அறிவுரைப்படியும் அருளியபடியும் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் எனும் ராமநாமத்தை உள்ளே சொல்லியபடியே இருந்தார் அல்லவா? ஏழு நாட்கள் ஏழு இரவுகள் ஏழு பகற்பொழுதுகள் என்று மோன நிலையில் இருந்தபடியே ராமநாமத்தில் இருந்தார். அதையடுத்து ஆனந்தாசிரமத்தில் இருந்த சிலருக்கு கொஞ்சம் எரிச்சலோ இயலாமையோ ராம்சுரத் குன்வாரின் ராம்சுரத் குன்வரின் செயல்பாடுகள் மிகவும் தொந்தரவாக இருப்பதாக பப்பரா பப்பா ராமதாஸ் சுவாமிகளிடம் புகார் போல் தெரிவித்தார்கள். அங்கே ஏதும் அறியாத நிலையில் மோன நிலையில் இருந்த ராம்சுரத் குன்வரையும் புகார் கொடுத்தவர்களையும் மாறி மாறி பார்த்தார் பப்பா சுவாமிகள்.
ராம்சுரத் குன்வரை அழைத்தார். நீ கிளம்பலாம் என்றார். அதை கேட்டு அதிர்ந்து போனார் ராம்சுரத் குன்வர். எங்கே கிளம்புவது? எங்கே செல்வது? எனக்கு வாழ்வே தெரியாது, எனக்கு வாழவே தெரியாது, பிச்சைதான் எடுக்க வேண்டும் என்று சுவாமிகளிடம் தெரிவித்தார் ராம்சுரத் குன்வர். பிச்சை எடு, நீ பிச்சைக்காரன்தான் என்றார் பப்பா ராமதாஸ் சுவாமிகள். அங்கே சிறிது நேரம் மௌனம். பிறகு சுவாமிகளே தொடர்ந்தார். ஒன்றை தெரிந்து கொள், மிகப்பெரிய மரத்துக்கு கீழே இன்னொரு மரம் வளராது, வளர முடியாது. மரத்துக்கு கீழே புல்லும் பூண்டும் தான் வளரும். புரிகிறதா என்று கேட்டார். புரிகிறது என்பது போல் தலையசைத்தார் ராம்சுரத் குன்வர். ஆமாம், உன்னை பிச்சையெடு என்று சொல்லிவிட்டேன், எங்கே செல்லப் போகிறாய் என்று அடுத்த கேள்வி கேட்டார் சுவாமிகள். சட்டென்று பதில் சொன்னார், அருணாச்சலம் என்று. அவர் சொன்ன அருணாச்சலம் திருவண்ணாமலை. ராம்சுரத் குன்வரின் பதிலை கேட்டு மகிழ்ந்து போனார் சுவாமிகள். அவரை ஆசிர்வதித்தவர் தன் தோளில் இருந்த உள்ளன் சால்வையை அவர் தோளில் அணிவித்தார். இது உன்னுடனே இருக்கட்டும், எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என அருளினார் பப்பா ராமதாஸ் சுவாமிகள். அந்த சால்வையை எப்போதும் அணிந்து கொண்டே இருந்தார் ராம்சுரத் குன்வர். பகவான் யோகிராம் சுரத்குமார் என்று உலகத்தாரால் அறியப்பெற்று அறியப்பட்டு வணங்கி வந்த வேளையிலும் அவரிடம் பப்பா ராமதாஸ் சுவாமிகள் வழங்கிய சால்வை தோளில் இருந்தது. எல்லா தருணங்களிலும் அந்த சால்வையை போர்த்திக் கொண்டே எல்லா இடங்களுக்கும் வலம் வந்தார் பகவான் யோகிராம் சுரத்குமார். திருவண்ணாமலை என்பது மலை சார்ந்த பகுதி. ஆகவே குளிர்காலத்தில் கிடுகிடுக்க வைத்துவிடும். அதே சமயம் அது அக்னிஸ்தலமும் கூட. கோடை காலத்தில் சுட்டெரிக்கும், வியர்த்து கொட்டும். ஆனாலும் கடும் வெயில் காலத்தில் கூட குரு வழங்கிய சால்வையை போர்த்தியபடியே இருந்தார் பகவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் நிகழ்ந்த சம்பவங்களை பகவான் விவரிக்கும் போது இன்னொன்றையும் சொன்னார். என் குருவுக்கு கோடி வந்தனங்கள் என்று பப்பா ராமதாஸ் சுவாமிகள் குறித்து வணங்கிச் சொல்கிறார் பகவான் Yogiram Suratkumar. This beggar died at the lotus feet of Swami Ramdas in nineteen fifty-two. Papa Ramdas killed the beggar. All the remain his father alone, nothing else, no one else என்று விவரிக்கிறார் பகவான் யோகிராம் சுரத்குமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் வருடம் சுவாமி ராம்தாஸின் பாதக்கமலங்களில் சரணடைந்திருந்த வேளையில் இந்த பிச்சைக்காரன் செத்துப் போனான். சுவாமி ராம்தாஸ் இந்த பிச்சைக்காரனை கொன்று போட்டார். அதன் பிறகு எதுவுமில்லை, எவரும் இல்லை. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. இப்படிப்பட்ட பகவான் யோகிராம் சுரத்குமார் எனும் மாபெரும் குருவை வணங்கி போற்றுவோம், மனதார பிரார்த்திப்போம். நம் உலகுக்காக பிரார்த்திப்போம், உறவுகளுக்காக பிரார்த்திப்போம், செடிகொடிகளுக்காகவும் ஆறு குளங்களுக்காகவும் அகிலத்து மக்கள் அனைவருக்காகவும் பிரார்த்திப்போம். யோகிராம் சுரத்குமார, யோகிராம் சுரத்குமார, யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. நன்றி.